ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்க சித்திரை கிருத்திகை பரிகாரம் அப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாளைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வர இருக்கக்கூடிய இந்த சித்திரை கிருத்திகை அப்படின்ற இந்த நாளில் தான் நம்ம முருகர் வழிபாட்டை மேற்கொண்டோம்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகும், நகரமாக இருப்பவர்களுடைய வாழ்க்கையும் சொர்க்கமாக மாறும் என்பது நம்பிக்கை. மாதம் தோறும் வந்து கிருத்திகை நட்சத்திரம் வரும். இருந்தாலும் வந்து சித்திரை மாத கிருத்திகை நட்சத்திரத்துல தான் வந்து முருகனது திருவுருவம் உருவானதாக நம்மளுடைய புராணங்கள் வந்து சொல்கிறது. இந்த நாளில் முருகனை வழிபாடு செய்பவர்களுக்கு கிரக தோஷங்கள் நீங்கும், குடும்ப கஷ்டங்கள் வந்து தீரும். அதுலேயும் இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய சித்திரை மாத கிருத்திகை வந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதால வந்து கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து நிவர்த்தி செய்யத்தான் இந்த நாளில் முருகரை வந்து நாம் வழிபாடு செய்யணும். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் எல்லாம் மனிதர்களுக்கு தான். அந்த முருகன் நினைத்தால் ஒரு நொடியில ஏழையா இருக்கிறவங்களை பணக்காரனாக மாற்ற முடியும். எல்லாம் அவனுடைய விளையாட்டு. உங்களுக்கு சொந்த வீடு வாங்கணுன்ற ஆசை இருந்தால் சித்திரை கிருத்திகை அன்றும் முருகனை பின் சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்து பாருங்களேன். நிச்சயமாக கிரக தோஷங்கள் எல்லாம் விலகி சீக்கிரமே சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களை தேடி வரும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு இந்த சித்திரை கிருத்திகை வந்திருக்கிறது. சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லி முருகனை மனமுருக வேண்டுங்கள். ஆறு செம்பருத்தி இலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறு செம்பருத்தி இலையையும் வந்து ஒரு தாம்பூல தட்டில் அழகாக வந்து வட்ட வடிவில் அடுக்கி வைத்துட்டு அந்த இலைகளுக்கு வந்து மேலே வந்து ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பை வைத்துட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். தாம்பூல தட்டில் வட்ட வடிவில் அடுக்கிய இந்த இலைகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மண் அகல் விளக்க வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகனை நினைத்து விளக்கு ஏற்றணும். பிறகு உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமானிடம் வையுங்கள். நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும் என்று சொல்லி உங்களுக்கு தேவையான வேண்டுதலை நீங்கள் வைக்கலாம். அல்லது நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது சரியாகணும்னு சொல்லியும் நீங்கள் பிரார்த்தனை வைத்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்கு இரண்டு செம்பருத்தி பூக்களை வாங்கி வையுங்கள். அது மிக விசேஷமான ஒரு பலனை கொடுக்கும். ஏனென்றால் சிவப்பு என்பது செவ்வாய். சிவப்பு நிற செம்பருத்தி பூ முருகனுக்கு உகந்தது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நாளில் முருகனுக்கு இரண்டு செம்பருத்தி பூ வைத்தால் அவ்வளவு நன்மை கிடைக்கும். வழிபாட்டை முடித்துட்டு முருகனுக்கு உகந்த சொந்த வீடு கட்ட திருப்புகழ் ஒன்று இருக்கிறது. அந்த பாடலை வந்து படியுங்கள். அது என்ன பாடல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்டர்பதி குடியேற மண்டர் சுரர் உருமாற அப்படின்ற பாடல் தான். அதாவது அருணகிரிநாதர் அவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த சிறுவாபுரி முருகன் அருளை பெற்ற திருப்புகழ் பாடல் வரிகளை வந்து செவ்வாய்க்கிழமையோடு வந்து சேர்ந்து வரக்கூடிய இந்த கிருத்திகை தினத்தில் நீங்கள் தவறாமல் படிக்கணும். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஒரு நெய்வேத்தியத்தை வந்து முருகனுக்கு வைத்துட்டு தீப தூப கைப்புறம் வந்து ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். அந்த தட்டில் வைத்திருக்கக்கூடிய துவரம் பருப்பை என்ன செய்கிறது, அந்த துவரம் பருப்பை எல்லாம் வந்து சேகரித்து காக்கை குருவிக்கு வந்து இரையாக வந்து போட்டு விடலாம். அந்த செம்பருத்தி இலையை வந்து வாடியவுடன் வந்து எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் போடுங்கள். இந்த செம்பருத்தி பூ இலையை வந்து அதாவது உற்று நோக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வேல் போன்ற உருவம் நமக்கு வந்து தெரியும். இந்த இலையை முருகனுக்கு சமர்ப்பணம் செய்து வேண்டுதல் வைத்தால் நம்மளுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரம் நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கை தான். வெற்றிலை வழிபாட்டிற்கு நிகரான பலனை வந்து தரும் இந்த செம்பருத்தி பூயில. இந்த பரிகாரத்தை வந்து இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நீங்கள் கிருத்திகை நாளில் வந்து செய்து பாருங்களேன். பணம் காசு என்னிடம் இல்லை என்று சொன்னால் கூட உங்களுடைய வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உயர்ந்து தானாக வந்து வீடு கட்டும் யோகம் வந்து அடுத்த வருடம் அதுக்கிடையில் அந்த சித்திரை கிருத்திகைக்குள்ளே வந்து நிச்சயம் வந்து கிடைக்கும் என்பது இந்த வழிபாட்டில் இருக்கக்கூடிய நம்பிக்கை. முழு நம்பிக்கையோடு செய்யுங்கள், முருகன் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.